எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச Spider பிளான்ட் செடி பற்றியும் அதுலேருந்து பேபி பிளான்ட்டை எப்படி உருவாக்குறதுங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Spider பிளான்ட் செடி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ரொம்ப அழகான அழகு செடி. இந்த செடி நாங்கள் நர்சரி கார்டன்லேருந்து ஒரு செடி மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஒரு செடியிலேருந்து எவ் நிறைய பேபி பிளான்ட்டாக நான் உருவாக்கியிருக்கேன். அந்த பேபி பிளான்ட்டு நிறைய இடத்துல வைக்கும்போது அந்த செ இடம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பேபி பிளான்ட்டை எப்படி நான் எடுத்தேங்கிறத பார்ப்போம். இந்த ரெண்டு செடியும் பேபி பிளான்ட்டு தான், ஆனால் பெருசாக வளர்ந்துட்டு இந்த செடியிலேருந்து நான் இன்னும் நிறையா பேபி பிளான்ட்டை நான் எடுக்க போகிறேன். அதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த செடி செடியோட ஓரத்தில் தண்டு மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பக்கத்தில் போய் பார்க்கணும் நல்லா. பேபி பிளான்ட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி தரையில் நல்லா ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நல்லா தண்ணி ஊற்றிருக்கணும். அப்போ தான் அது வந்து எடுக்கும்போது நல்லா ஈஸியாக வரும். எடுத்தோன்னா வேரோடு வரணும். அப்படி அந்த மாதிரி பார்த்து எடுங்க. வேர் இல்லாமல் வந்தால் கூட பரவாயில்ல, அது வந்து தரையில் நட்டாச்சுன்னா வந்துடும், வேர் போட்டுரும். இப்போ இது நல்லா வேரோடு வந்திருக்கு. பாங்க பாருங்கள் எப்படி அழகான வேரோடு வந்திருக்குன்னு. இப்போ இந்த செடி நல்லா வேரோடு வந்திருக்கு. நாங்கள் இன்னும் இன்னும் சில செடிகள் எடுக்கும்போது வேர் இல்லாமையும் வந்துடும். அப்படி ஒரு இப்போ எடுக்கும்போது தான் இன்னொரு செடியில் வேர் இல்லாமல் வந்துட்டு, அப்படி வந்தாலும் ஒன்றும் பரவாயில்ல. இதே மாதிரி வேர் இல்லாமல் வந்தது தான் நாங்கள் இந்த பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி போட்டு வச்சுருக்கேன். நான் அது வந்து நல்லா வேர் போட்டுட்டு தண்ணியிலே இருந்து நல்லா வேர் போட்டுட்டு, அப்படி நம்ம தண்ணியில் போட்டு வைக்கலைன்னா கூட நம்ம தரையில் வச்சா கூட வேர் போட்டுரும். இது ஒன்றும் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது தான். வேர் போடாமல் செடி செத்துருமோ அப்படிங்கிற மாதிரிலாம் பயம்லாம் ஒன்றும் வேண்டாம். இப்போ நான் வேர் இல்லாததையும் சேர்த்து தான் நட போகிறேன். மண்ணில் எப்பவும் ஈரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காலையில் சாயந்தரமும் தண்ணி தெளித்து விடுங்க, ஈஸியாக வேர் போட்டுரும். இந்த Spider பிளான்ட் வந்து எங்கே வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம தொட்டியில் வைக்கும்போது நம்ம வீட்டில் எந்த பகுதியிலையும்னாலும் தூக்கி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வந்துச்சுன்னா தூக்கி வச்சாச்சுன்னா அது ஒரு ரெண்டு செடி ரெண்டு தொட்டி வச்சாலேயே ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீடே ரொம்ப அழகாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் வீட்டில் Spider பிளான்ட் இல்லைன்னா இப்போவே வாங்கி வச்சுருங்க. ஒரு செடியிலேருந்து நிறைய பேபி பிளான்ட்டாக உருவாக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.